நம்முடைய பிள்ளைகளுக்கும் பெற்றோராகிய நாம் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நாம் இருக்கிற நல்ல ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற போது நமக்கு ஆண்டவர் பிள்ளைகளை கொடுத்துருக்கலாம். ஆனால் அநேக வேளைகளில் நாம் கடந்து வந்த பாதை ரொம்ப கஷ்டமான பாதையில் கடந்து வந்திருப்போம். சில பெற்றோருடைய ஆரம்ப நாட்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும், பிள்ளைகள் டாக்டராக இருக்காங்க, பிள்ளைகள் இன்ஜினியராக இருக்காங்க. ஆனால் அவங்க அப்பா யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் மூட்டை சுமந்தவர், அவர் பெயிண்டராக இருந்தவர், அவர் கூலி வேலை செய்தார், அவர் மண் சுமந்தார். இதெல்லாம் சுமந்துட்டு அவர் என்ன நினச்சாருன்னா, நம்ம தான் படிக்காமல் போயிட்டோம், நாம் எப்படியா நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைக்கணும், நான் படிக்காதனால என் பிள்ளைங்க அப்படி கஷ்டப்படுறாங்க, என் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி எத்தனையோ தியாகங்களை செய்து அநேக படிக்காத பெற்றோர் தங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. ஆனால் அந்த படித்த பிள்ளைகள் என்னத்தை மறந்துடுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, படிப்பு வந்தபோது அவங்க எதை மறந்துடுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க எந்த ஏணியில் ஏறி வந்தாங்களோ அந்த ஏணியை மறந்துடுறாங்க. இது எப்படி வந்தது அப்படிங்கிறத மறந்ததுனால அவங்க பெற்றோரை மதிக்காமல், பெற்றோரை கனம் பண்ணாமல், அந்த வழியில் அவங்க நடக்காமல், அவங்க பெருமை உள்ளவர்களாகவும் தங்களுடைய பதவி, தங்களுடைய பணம், தங்களுக்கு இருக்கிற வீடு வாசல்கள், தங்களுக்கு இருக்கிற மேன்மைகள், இவைகள் எல்லாவற்றினாலும் அவங்க உள்ளத்தில் என்ன உண்டாயிருதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு பெருமை உண்டாகி அவங்க எல்லாத்தையும் மறந்துடுறாங்க. அதில் ஆண்டவர் ரொம்ப கவனமாக இருந்தார். இன்றைக்கு நீங்கள் நட்டாத தோட்டத்தில் இருக்கிறீங்க, நீங்கள் வெட்டாத கிணற்றை நீங்கள் அனுபவிக்கிறீங்க, நீங்கள் பெரிய பெரிய வீடுகளில் நீங்கள் வாழ்கிறீங்க. ஆனால் உங்கள் சந்ததிகளுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்னு கேட்டிங்கன்னா, நாம் ஒரு காலத்தில் 40 வருஷம் இந்த வனாந்தரத்தில் இந்த வெயிலில் நாம் கூடாரம் போட்டு இந்த கூடாரங்களில் வாழ்ந்தோம் அப்படிங்கிற கஷ்டத்தை உங்கள் பிள்ளைங்க அறிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொன்னார். நீங்கள் வேதத்தை வாசிப்பீங்கன்னா மிக முக்கியமான 3 காரியத்தை ஆண்டு கவனமாக இருந்தார். ஒன்று, ஆண்டவர் போஷித்த விதம். அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் காலையில் மன்னா கொடுத்தார். டெய்லி மன்னா தான் சாப்பிட்டார். 40 வருஷம் இந்த மன்னாவை சாப்பிட்டு வந்தாங்க. இந்த மன்னாவினுடைய ஆயுசு எவ்வளவு காலம்னா ஒரு நாள் தான்.
இன்றைக்கு பிறக்கிற மன்னா நாளைக்கு புழு பிடிச்சிடும், நாளைக்கு நாறி போயிடும். ஆனால் ஆண்டவர் இந்த ஒரு நாள் ஆயுசுள்ள இந்த மன்னாவை ஒரு பொற்பாத்திரத்தில் ஆண்டவர் வைக்க சொல்லி பிள்ளைகளுக்கு ஞாபகக்குறியாக இருக்கிற நம்ம எப்படி சாப்பிட்டோம், நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த மன்னாவை பொறுக்கி தின்னோம், ஒவ்வொரு நாளும் இந்த மன்னா தான் நமக்கு கொடுத்தாரு, ஆண்டவர் மன்னா கொடுத்து நடத்தினார் என்பதை நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லணும், உங்கள் பிள்ளைகளுக்கு காட்டணும். நீங்கள் பின்னால் நல்ல கறி சாப்பாடு, நல்ல மீன் சாப்பாடு, நல்ல வெரைட்டி ஃபுட்ஸ் எல்லாம் நீங்கள் சாப்பிட போகிறீங்க. கர்த்தர் உங்களுக்கு நல்ல பழ விருட்சங்கள், உங்களுக்கு நல்ல கனி விருட்சங்கள், உங்களுக்கு நல்ல ஒலிவ மரங்கள், திராட்சை செடிகள், பேரீச்ச மரங்கள், அத்தி பழங்கள் எல்லாம் உங்களை நிறைய தின்ன போகிறீங்க. ஆனால் ஒன்று மறந்துடாதீங்க, உங்கள் அப்பா அம்மாலாம் எப்படி வந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா 40 வருஷம் இந்த வெறும் மன்னாவை தான் தின்னுட்டு வந்தாங்க. ஆண்டவர் வந்து ஒவ்வொரு நாளும் அவர்களை குறைவில்லாமல் இந்த மன்னாவை உங்களுக்கு கொடுத்தார் என்பதை உங்கள் பிள்ளைங்க அறியணும் என்று சொல்லி இந்த மன்னாவை ஒரு பொற்பாத்திரத்தில் வைத்து தேவ சமூகத்தில் வைக்கும்படி சொன்னார். நீங்கள் இதை யாத்திராகமத்தின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தில் வாசிக்கலாம். இதை நீ பத்திரப்படுத்தி வை, உன் சந்ததிகளுக்கு தெரியணும் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். இப்போ நான் சொல்லுவேன், நீங்கள் கூடாரத்தில் குடியிருந்ததை உங்கள் சந்ததி அறியணும். நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடை தேவன் நடத்தினதை உங்கள் பிள்ளைங்க அறியணும். அது மாத்திரமல்ல, 78ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்திலிருந்து நீங்கள் 8ஆம் வசனம் வரைக்கும் நீங்கள் வாசிப்பீங்கன்னா உங்கள் சந்ததி ஒன்று அறியணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, அவைகளை நாங்கள் கேள்விப்பட்டு அறிந்தோம், எங்கள் பிதாக்கள் அவைகளை எங்களுக்கு தெரிவித்தார்கள், பின்வரும் சந்ததிக்கு எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் அவைகளை மறைக்காமல் கர்த்தரின் துதிகளையும் அவருடைய பலத்தையும் நாங்கள் செய்த அவருடைய அதிசயங்களை விவரிப்போம்.
அவர் யாக்கோபிலே சாட்சியை இஸ்ரவேலிலே வேதத்தை அவைகளை தங்கள் பிள்ளைகளுக்கு அறிவி
சாட்சியை ஏற்படுத்தி வேதத்தை ஸ்தாபித்து பிள்ளைகளுக்கு அறிவிக்கும்படி நம்முடைய பிதாக்களுக்கு கட்டளையிட்டார்.
நம்முடைய பிதா.
அப்போ அப்பாக்களுக்கு என்ன சொல்லியிருக்காரு? அப்பா, அவர் யாக்கோபிலே வேதத்தை ஸ்தாபிச்சு அதை செய்திருக்கிறார். எதுக்குன்னு கேட்டால், நீ கை கொள்றதுக்கு மாத்திரம் இல்லை, நீ கை கொள்றதுக்கு மாத்திரம் இல்லை, உன்னுடைய பிள்ளைகள் அந்த கற்பனையை அறியணும். இப்போ 3 காரியங்களையும் உன் பிள்ளை அறியணும். நீ குடியிருந்த விதம், ஒவ்வொரு நாளும் நீ சாப்பிட்ட விதம், தேவன் உனக்கு கொடுத்த கற்பனைகள், இவைகளை நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் மறைக்காமல் நீங்கள் அறிவிக்க வேண்டும். நான் கடந்த முறை இங்கே சொன்னா தெரியவில்லை. கடந்த சில மாதங்களுக்கு முன்பதாக நீங்கள் ஒரு செய்தி பார்த்திருப்பீர்கள். குஜராத்தில் ஒரு பெரிய வைர வியாபாரி, அவனுடைய சொத்து 1000 கோடி, 1000 crore. அவனுடைய வியாபாரத்தினுடைய டேர்ன் ஓவர் பல கோடி ஒவ்வொரு வருஷத்துக்கும். அவனுக்கு ஒரே ஒரு பையன், அவன் அமெரிக்காவில் தான் படித்தான். அவனுக்கு ஹிந்தி இங்கிலீஷ் ரெண்டை தவிர வேற ஒன்றுமே தெரியாது. அவன் படித்ததெல்லாம் அமெரிக்காவில். அமெரிக்காவில் இருந்து மகன் குஜராத்துக்கு திரும்பி வந்தபோது அவன் கையில் பிஸ்னஸை கொடுக்கறதுக்கு முன்னால் அப்பா சொன்னாராம், மகனே, நீ போய் இந்த இந்தியாவில் போய் ஒவ்வொரு பைசாவை சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும் அப்படிங்கிறத நீ அறியணும். ஒரு மாதம் உனக்கு தர்றேன், நீ வேலை செய்து, சுயமாக வேலை செய்து நீ சம்பாதிச்சு இந்த காசினுடைய கஷ்டத்தை நீ அறியணும்னு சொல்லிட்டு அப்பா வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டான். 1 மந்த் வெளியே போன்னு அனுப்பிச்சிட்டான். இவன் பேசுகிற இங்கிலீஷையும் இவன் பேசுகிற இந்தியையும் பார்த்துட்டு ஒருத்தனுமே வேலை கொடுக்கல. உன் படிப்புக்கு இங்கே வேலை இல்லைன்னு சொல்லிட்டான். இவன் தெரு தெருவா அலைஞ்சு கடைசியாக கேரளாவில் போய் ஒரு பேக்கரியில் போய் அந்த எச்சு பிளேட் எடுக்கிற வேலை கிடச்சிது. இவன் 1000 கோடிக்கு அதிபதி. அவன் வீட்டில் எத்தனையோ வேலைக்காரன் வேலை செய்கிறான். அவங்க அப்பா போன வருஷம் வேலைக்காரர்களுக்கு 250 பேருக்கு அவன் கொடுத்த தீபாவளி போனஸ் என்னன்னா புதிய கார். அத்தனை வேலைக்காரர்களுக்கு தீபாவளி போனஸ் கார் வாங்கி கொடுத்தான். அதுவும் விலையேற பெற்ற காரை வாங்கி கொடுத்தான். வேலைக்காரர்களுக்கு கார் வாங்கி கொடுத்தான். பிள்ளைய ரோட்டில் அனுப்பிச்சிட்டான். போய் எங்கன்னா சம்பாதி. காசினுடைய அருமை நீ அறியணும், எப்படி ஒரு ரூபா வருது அப்படிங்கிறத. கடைசியாக ஹோட்டலில் போய் அவன் எச்சு பிளேட்டை கழுவி எச்சு பிளேட்டை எடுத்து அதை சந்தோஷம். இதை ஒரு மனுஷன் கவனிச்சு, இந்த ஹோட்டலில் சாப்பிட வர்ற மனுஷன் கவனிச்சுட்டே வந்து அவனுடைய முக ரூபத்தையும் அவன் பேசுகிற ஆங்கில புலமையும் பார்த்துட்டு இவன் எல்லாரும் என்ன பண்ணி நினச்சிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, இவன் ஏதோ ஸ்பை, இவன் உளவாளி, இவன் வந்து இந்த வேலை செய்யக்கூடியவன் இல்லை, இந்த வேலைக்கு இவன் தகுதி உள்ளவன் இல்லை, இவன் வந்து ஏதோ உளவு பார்க்கறக்கா வந்திருக்கிறான்னு சொல்லி அவனுக்கு தீமை செய்ய தான் நினச்சாங்க. யாருமே அவனை வந்து ஏற்றுக்கொள்ள. ஆனால் ஒரே ஒரு மனுஷன் மாத்திரம் அவன் மேல் பரிதாபம் கொண்டு அவனை, நீ இந்த வேலை செய்யாத, நான் உனக்கு ஒரு வேலை தரேன்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபீஸில், அவர் செய்கிற ஆஃபீஸில் ஆஃபீஸர்கிட்ட போய் பேசி ஒரு பியூன் வேலை வாங்கி கொடுத்தார். நீ எச்சலெல்லாம் பொறுக்க வேணாடா, எச்ச பிளேட்லாம் கழுவாத, உன்னை பார்த்தா நல்ல ராஜரிகமாக இருக்க, இந்த வேலை செய்யாதன்னு சொல்லி பிளேட்டு கழுவுற வேலை வேண்டான்னு சொல்லி அவனுக்கு ஆஃபீஸில் பியூன் வேலை வாங்கி கொடுத்தாங்களாம். அவனுடைய சக வேலைக்காரங்கெல்லாம் இவனை திட்டுனாங்களாம். டேய், அவன் ஏதாவது பண்ண போகிறான், அவன் வந்து நல்லவனாக தெரியலை, அவன் வந்து ஏதோ உளவு பார்த்து ஏதோ தீமை செய்ய போகிறான், நீ வந்து சிக்கலில் நீ தான் மாட்டிக்க போகிற, உதவி செய்கிறதோ நம்ம வந்து பார்த்து உதவி செய்யணும்னு இவனை வந்து எச்சரித்தாங்களாம். ஆனால் அந்த பையன் இந்த கூலி வேலையை கூட சந்தோஷமாக செய்தான். ஒரு மாதம் பொறுத்து அவனை கூட்டு போகிறதுக்கு பட்டாளங்க வந்துச்சு. காரு, அவனுடைய பணிவிடை ஆட்கள், இவங்கெல்லாம் இவனை கூட்டு போகிறதுக்கு வந்தபோது தான் தெரிஞ்சுது இவன் யார், இவன் எப்படிப்பட்டவன், இவன் யாருடைய பிள்ளை, எதுக்காக இந்த வேலை செய்தான் அப்படின்னா எல்லாருமே அசந்து போயிட்டாங்க. இப்போ அவர் என்ன நினச்சாருன்னு கேட்டிங்கன்னா, 1000 குரோரை அவன் கையில் கொண்டு போய் கொடுத்துட்டா அவனுக்கு பணத்துக்கு அருமை தெரியாது, ஏழைகளுடைய அருமை தெரியாது, ஏழைகளுடைய மனம் அவனுக்கு தெரியாது, கஷ்டப்படுற மனிதர்களை மதிக்க மாட்டான் அப்படிங்கிறத ஒரு உலக பிரகாரமான ஒரு வைர வியாபாரி அவன் தெரிஞ்சிருந்து, ஏன்னா இவன் ஐஸ்வர்யத்தையே பார்த்துட்டு ஐஸ்வர்யத்திலேயே வளர்ந்துட்டான் அப்படின்னா இவன் வந்து ஒரு மனிதனாக இருக்க மாட்டான் அப்படின்னு நினச்சி ஒரு உலகத்து மனுஷன் தன்னுடைய பிள்ளைக்கு வந்து ஒரு கஷ்டத்தை, ஒரு ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும் அப்படிங்கிறத அறியணும். அப்படி அதே மாதிரி தான் ஆண்டவரும் ஜனங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க, ஜனங்கள் எல்லாம் நல்ல உயர்வில் வந்துட்டாங்க, வீடு வந்துடுச்சு. ஆனால் வருஷந்தோறும் எங்கே இருக்கணும்னு கேட்டிங்கன்னா கூடாரத்தில் இருக்கணும். ஏன்னு கேட்டால் நம்ம இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னால் நம்ம இந்த கூடாரத்துலேருந்து தான் வந்தோம். நாம் நல்ல சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னால் டெய்லி இந்த மண்ணா தான் சாப்பிட்டோம். இதை வந்து என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, உன் பிள்ளைகளுக்கு நீ போதிக்கணும், உன் பிள்ளை அறிஞ்சிருக்கணும், உன் பிள்ளைக்கு எல்லாம் செய், உன் பிள்ளைக்கு வீடு வாங்கி கொடு, உன் பிள்ளைக்கு எல்லா வசதியும் செய், உன்னுடைய ஆஸ்திகள் எல்லாம் உன் பிள்ளைக்கு தான். ஆனால் இது எப்படி வந்தது அப்படிங்கிறத உன் பிள்ளை அறியணும்.
இன்றைக்கு அநேக பெற்றோர் இதை போதிக்காதனால தான் நம்ம பிள்ளை நம்ம பிள்ளைன்னு சொல்லி செல்லம் கொடுத்து தலைமையில வச்சுக்கிட்டதுனால தான் அவங்க இந்த காசினுடைய அருமை அறியலை, இந்த தேவன் மேல் உள்ள அந்த நன்றி உள்ளவங்களா இல்லை. அவங்க எல்லாம் தங்களுடைய கைகளிலேயே அவங்க வந்து மகிழ்ச்சியாக இருந்து கர்த்தரையே மறந்துட்டாங்க. ஆனால் ஆண்டவர் வருஷந்தோறும் இந்த காரியத்தை செய்ய சொன்னார். பஸ்கா பலியை செய்யும்போது உனக்காக அடிக்கப்பட்டதுனால தான் இந்த நிலைமை உனக்கு வந்தது அப்படின்னு சொல்லி ஞாபகப்படுத்தினார். நான் கடந்த நீங்கள் வாசித்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஒரு ஆர்டிக்கல். ஒரு தாய்க்கு வந்து ஒரு பையன், அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு கண்ணு கிடையாது, குருடி. ஆனால் அந்த அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பையனை வளர்த்தது. அவன் ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது அவனுக்கு ஒரு ஃபெஸ்டிவல் டே அந்த நாளில் அவன் எதையோ வச்சுட்டு போயிட்டான் வீட்டில். அதை கொடுக்கறதுக்காக இந்த அம்மா, அவன் வந்து தாய் மேலே ரொம்ப அன்பாக இருந்தான். அதை வாங்க கொடுக்கும்போது அவன் கொடுத்துட்டு அந்த அம்மா வந்துடுச்சு. இவன் சாயங்காலம் வந்து வீட்டே ரகளை பண்ணிட்டான். நீ வந்து எப்படி நீ என் ஸ்கூலுக்கு வரலாம், அவங்கவுங்க அம்மாலாம் என்ன அழகழகாக இருக்காங்க, என்ன அழகாக ட்ரெஸ் பண்ண, எங்கள் அம்மா ஒரு குருடி நீ காண்பிக்கவா நீ வந்த, நான் வந்து எனக்கு எவ்வளோ அவமானம் ஆயிடுச்சு, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்குறாங்க உங்கள் அம்மா குருடியாடா அப்படின்னு கேட்குறாங்க, என் அம்மா ஒரு குருடின்னு காட்டுறக்கா நீ இங்கே வந்த என்று சொல்லி தாயை வந்து பயங்கரமாக அவன் பேசி ரொம்ப புண்படுத்திட்டான். தாய் வந்து எவ்வளவோ அழுதுச்சு. என்னாலும் சரிப்பா உனக்கு அது அவமானமாக இருக்குன்னா நான் இனிமேல் உன் ஸ்கூல் பக்கமே வரமாட்டேன்ப்பா. ஆனால் இந்த கிழவி தான் வீட்டை சுத்தம் பண்ணி பாத்திரங்களை விளக்கி கஷ்டப்பட்டு அவனை படிக்க வச்சு அவனை வந்து ஒரு வழிக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இவன் தாய் முகத்தையும் பார்க்கறதில்ல, தாயோட பேசுறதில்ல. ஏன்னா தன் தாய் ஒரு குருடி என்கிற ஒரு பெரிய ஒரு அவமானம் அவனுக்குள்ளே வந்துடுச்சு. அந்த தாய்க்கு முகத்தை கூட அவன் கொடுக்கறதில்ல. ஆனால் தான் பிள்ளை மேலே வச்ச பாசத்தில் அந்த குருடி அம்மா தன்னோட கண்களை இழந்து அதை படிக்க வச்சாங்க. இது படித்தான். படித்த பிறகு அவன் இங்கே இருக்க விரும்பலை. அவனுக்கு நல்ல ஜாப் கிடச்சிது. திரும்ப அந்த தாயினுடைய முகத்தை அவன் பார்க்கவே விரும்பலை. அவன் பார்க்க விரும்பாமல் அவன் வந்து வெளியூர் போயிட்டான். நல்லா அங்கே தான் விரும்பின ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணினான். கல்யாணம் பண்ணி எல்லா வசதியும் அவனுக்கு எல்லாம் வந்தது. ஒரு உண்மை சம்பவம் எழுதியிருந்தாங்க. எல்லா வசதியும் வந்தது. நல்ல வசதியோடு வாழ்கிறான். நல்ல வசதியோடு வாழும்போது இந்த தாய் அதுக்கு மேலே இதுக்கு உழைக்க முடியலை, வேலை செய்ய முடியல. இது அப்படியே ஊர் ஊராக அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போது இவங்க ஒரு ஊர் பக்கம் வரும்பொழுது இந்த பையனுடைய வீட்டுக்கு ஒரு வேலைக்காரி தேவையாக இருந்துச்சு. அப்போது இந்த மணப்பெண் வந்து இந்த அலைஞ்சிக்கிட்டு இருக்க இந்த பாட்டியை பார்த்து எப்படியோ சந்தித்து வீட்டுக்கு கொண்டு வந்துடுச்சு. இது தெரியாது இவளுக்கு, தான் மாமியார்னு தெரியாது. இதை கொண்டு வீட்டில் வச்சது. அன்றைக்கு சமையல் பண்ணி வச்சா சமையல் பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. இவன் கேட்டானா, இது வந்து யார், நீயா சமைச்ச, இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. இல்லை இல்லை, நமக்கு ஒரு புதிய பாட்டி எனக்கு ஒரு வேலைக்காரியாக கிடச்சி, எனக்கு சமைக்க தெரியலை, அதனால் நான் தேடினேன், எனக்கு ஒரு சர்வெண்ட் கிடைச்சாங்க, அவங்க தான் சமைச்சாங்க அப்படின்னு இவன் சாப்பிட்டு கை கழுவ போச்சுல அந்த பின்னால் பார்த்தான், அங்கே தன் தாய் நிற்கிது. இவன் மனைவியை துவம்சம் பண்ணிட்டான். எப்படி இந்த கிழவியை நீ கொண்டு வந்த என்று சொல்லி இவளை உதைச்சி தாயின்னு சொல்லாமல் மரியாதையாக நீ இன்றைக்கு இங்கேருந்து போயிடணும், என்னை அவமானப்படுத்தவங்க வந்தேன்னு சொல்லி அவன் அனுப்பிச்சிட்டானான். ஆனால் இந்த பெண் அந்த பெண் அந்த தாய் மேலே, இவளுக்கு மாமியார்னு தெரியாது, உண்மையாகவே தெரியாது, அவர் இறக்கத்தினால கொண்டு போய் இவளுடைய வசதி நிமித்தம் ஒரு முதியோர் இல்லத்தில் அவள் சேர்த்துட்டான். ஒரு வயதான ஒரு காலம் வந்தது. அப்போது அந்த அம்மா இறக்க போகிறதுக்கு முன்னால் ஒரு கடிதம் ஒன்று எழுதினாங்களாம். எழுதி, என் பையன் இப்படி நிலைமையில் இருக்கிறான், அவனுக்கு அறிவிங்க, அவன் வரமாட்டான், வந்தால் இந்த கடிதத்தை அவன்கிட்ட கொடுங்க அப்படின்னு அவனுக்கு சொன்னாங்களாம். அப்போது இவங்கள்ட்ட சொல்லிவிட்டு அவங்க இறந்துட்டாங்க. செய்தி போச்சு. அவன் எப்படியோ வேண்டாம் வரப்பா வந்தான், ஹாஸ்டலுக்கு வந்தான். சரீரத்தை அடக்கம் பண்ணிட்டாங்க. அந்த நடத்தினவர் வந்து ஒரு கடிதம் கொடுத்தாராம். இந்த அம்மா இறந்து போயிட்டாங்க, இந்த கடிதத்தை உன் கையில் கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களாம். அவன் அதை வாசிச்சுட்டு கதறி கதறி அழுதான். என்ன எழுது, அதில் என்ன எழுதிச்சு கேட்டீங்கன்னா, மகனே எனக்கு ஒரு கண் இல்லை, ஏன்னு கேட்டீங்கன்னா, நீ சின்ன பிள்ளையாக இருக்கும்போது உனக்கு ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் நடந்துடுச்சு. அந்த ஆக்சிடெண்ட்டில் உன் கண்ணு போயிடுச்சு, ஒரு கண்ணு போயிடுச்சு. அதனால் நீ ஒரு சின்ன பிள்ளையில குருடான் ஆகிட்ட. அதில் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. டாக்டர் சொன்னாங்க, உன் கண்ணை கொடுத்தால் வைக்கலான்னு சொன்னாங்க. அதனால் என் கண்ணை நான் உனக்கு கொடுத்துட்டேன், நீ நல்ல பார்வையோடு இருக்கிற மகனை. நான் ஒரு குருடியினி பேர் எடுத்து குருடியாகவே நான் சாவுறேன். ஆனால் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம், என் கண்ணு உங்ககிட்ட இருக்குது, இந்த கண்ணுனால் நீ பார்க்குற, மறந்துடாத அப்படி. அநேக தியாகங்கள் மறந்து போய்விடுகின்றன. நம்முடைய உயர்வு வரும்போது பெற்றோர் செய்த தியாகங்கள் மறந்து போயிடும். அதனால தான் ஆண்டவர் கவனமாக இருந்தார். நீங்கள் ஒரு ஏழ்மையில இருந்தீங்க, நீங்கள் ஒரு புழுதியில் இருந்தீங்க, நீங்கள் குப்பையில் இருந்தீங்க, உங்களை கர்த்தர் மேலே கொண்டு வந்துட்டாரு. ஆனால் உங்கள் பிள்ளைங்க அந்த மேலேயே பாத்திரக்கூடாது. உங்கள் பிள்ளைங்களுக்கு நீ கற்பீங்க, தாழ்வில உயர்த்துற கர்த்தரை சொல்லி கொடுங்க, கீழே இருந்து மேலே கொண்டு வர்ற கர்த்தரை சொல்லி கொடுங்க. அடிக்கடி நம்மளும் நினைக்கணும், நம்முடைய வாழ்வு வந்த உடனே நம்முடைய தாழ்வில இருந்து நம்ம மறந்துடக்கூடாது. இன்றைக்கி நிறைய பேர் சீர்கெட்டு போகிறது காரணம்னு கேட்டிங்கன்னா, நிறைய ஊழியர்கள், நிறைய குடும்பங்கள் சீரழிந்து போகிற காரணம்னு கேட்டிங்கன்னா, தங்களுடைய கடந்த காலத்தை மறந்துடுறாங்க. தாங்கள் நடந்து வந்த வழிகள், தாங்கள் கடந்து வந்த பாதைகள், இவங்களை மறந்துடுறாங்க.